இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். ஆண்டாள் என்கிற கோதை நாச்சியார் 12 ஆழ்வார்களுக்குள்ளே ஒரே ஒரு பெண்ணாகத் திகழ்கிறாள். அவளுக்கு இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு என்னவென்றால், மற்ற ஆழ்வார்கள் அனைவரும் நம்மை போன்ற சம்சாரத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் தான். அவர்களுக்கு பகவான் சிறந்த ஞானத்தையும் பக்தியையும் அருளினார். ஆனால் ஆண்டாளோ பூமி பிராட்டியினுடைய அவதாரமாகவே இருக்கிறபடியால் தான் வைகுந்தத்தில் எல்லையற்ற ஆனந்த போகத்தில் இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு சம்சாரத்தில் வாழும் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு உதவுவதற்காக இந்த உலகத்தில் தானே ஆசைப்பட்டு வந்து பிறந்தவள் ஆண்டாள். அதைத்தான் இந்த பாசுரம் தெரிவிக்கிறது. குன்றாத வாழ்வான வைகுந்த வான் போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். பெரியாழ்வாருக்கு மகளாக ஆண்டாள் பிறந்தது. வைகுந்தத்தில் தனக்கு இருக்கக்கூடிய பெரிய போகங்களை பகவானோடு சேர்ந்திருக்கும் அனுபவத்தை விட்டுவிட்டு நம்மேல் இருக்கும் கருணையாலே இந்த உலகத்திலே வந்து பிறந்தாள். அந்த கருணையின் வெளிப்பாடாகத்தான் தான் கிருஷ்ணனை அனுபவித்த பிரகாரத்தை திருப்பாவை என்கிற 30 பாசுரங்களாக இயற்றி வைத்தாள். அந்த திருப்பாவையில் ஆண்டாள் கண்ணனை துயில் எழுப்பி அவனிடத்தில் கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறாள் என்பதுதான் அடிநாதம். மேலோட்டமாக பார்த்தால் தன்னையும் கோபிகையாக நினைத்து கொண்டு கோபிகைகள் எல்லாரும் சேர்ந்து மழை பொழிவதற்காக எப்படி நோன்பு நோற்றார்களோ அதை போல் தானும் நோற்பதாக நினைத்து கொண்டு பாடுகிறாள். ஆனால் உள்ளுரை பொருள் என்ன? அந்த கோபிகைகளுக்கு உள்ளுரை கருத்து என்னவென்றால், கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் என்கிற ஆசையில்தானே அவர்களும் நோன்பை நோற்றார்கள். அதே ஆசைதான் ஆண்டாளுக்கும். அதனால் தன்னையே கோபிகையாக நினைத்து பாவித்து கொண்டு தானும் பாடுகிறாள். அந்த திருப்பாவையிலே இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய பாசுரம் 17வது பாசுரம். கடைசியாக 16வது பாசுரத்தில் நந்தகோபாலனுடைய வாசலில் வந்து நின்றவர்கள் துவாரபாலகர்களை பார்த்து, நீங்கள் நேசநிலை கதவம் நீக்க வேண்டும், கதவை திறந்துவிட்டு எங்களை உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்தித்தாள். சரின்னு அந்த துவாரபாலகனும் கதவை திறந்து விட்டார். உள்ளே வந்து பார்த்தால் மிக அழகான திருமாளிகை. அதுல கட்டு கட்டாக, அந்த காலத்து வீடுகளை பார்த்தீர்கள் என்றால் முதல்ல ஒரு அறை, அடுத்து அதிலிருந்து ஒரு கட்டு, அடுத்து ஒரு நடு கட்டு, முத்தம் எல்லாம் வச்சு முதல்ல கட்டு இருக்கும், அதுக்கப்புறம் 2 கட்டு சமையல் அறை இருக்கும், அதுக்கப்புறம் புழக்கடை பகுதி, இப்படி வரிசையா கட்டுக்கட்டாக இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் என்றெல்லாம் பெருசா அறைகள் இருக்காது. ஒரு ரயில் பயணத்தில் போகும்போது எப்படி கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக ஒன்று தொடர்பு பட்டுள்ளதோ அதை போல அடுத்தடுத்து கட்டுக்கட்டுகளாக வீடு இருக்கும். அதை போல் வீடு, அதிலே 4 பேர் சயனித்திருக்கிறார்கள். முதலிலே நந்தகோபாலன் சயனித்திருக்கிறார், அடுத்தது யசோதை பிராட்டி இருக்கிறாள், அதற்கடுத்து கண்ணன் படுத்துக் கொண்டிருக்கிறார், கடைசியாக பலராமன் அவர் சயனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த 4 பேரையும் ஆண்டாள் திருப்பள்ளி எழுச்சி பாடி எழுப்பக்கூடிய பாசுரம்தான் இன்றைய நாள் பாசுரம், திருப்பாவினுடைய 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். இந்த பாசுரத்துல கடைசியில மட்டும் கொஞ்சம் பத்திரமாக வார்த்தைகளை பிரிக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பாசுரத்திலும் தேற்றமாய் வந்து திற ஏலோர் எம்பாவாய் என்றெல்லாம் பிரிச்சிருக்கோமோ இல்லையோ, இந்த பாசுரத்திலும் உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று உள்ளது. பிரிக்கும் போது உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய் என்று பிரிக்க வேண்டும். நீயும் உன் தம்பியும் தூங்க வேண்டாம், எழுந்திருங்கள் என்று தானே ஆண்டாள் பாட வந்தாள். நாம தப்பா பாட்டை படிச்சுட்டு உம்பியும் நீயும் உறங்கு ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு பிரிச்சுட்டோம்னா ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நாளை தூங்குங்கோன்னு ஆண்டாள் சொல்லுவதாக ஆகிவிடும். அதை சொல்ல ஆண்டாள் வரவில்லை, எழுந்திருங்கோள் என்றுதான் சொல்லுகிறாள். அப்போ உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி 4 பேரை எழுப்புகிறாள். முதல்ல படுத்துக் கொண்டிருப்பவர் நந்தகோபாலன். ஏன்னா அவர் தானே பெரியவர், ஆண் சக்தி உடையவர். யாராவது வீட்டுக்குள்ள நுழைந்து கண்ணனை திருடி கொண்டு போக பார்த்தால், ஏன்னா வீட்டுல பணங்காசு வச்சிருப்போம், அதை ரட்சிப்பதற்காக யார் பலசாலியோ ஆணோ அவர்கள் முதலிலே கதவுக்கு அருகிலே படுத்திருப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை இருக்கிற செல்வமே கண்ணன் தான். அந்த கண்ணனை யாராவது திருடி கொண்டு போய்விடுவார்களோன்னு நந்தகோபாலனுக்கு பயம். ஏன்னா இந்த ஊர்ல ஒவ்வொரு பொண்ணுக்குமே கண்ணன் மேல கண்ணு உண்டுன்னு நந்தகோபாலனுக்கு தெரியும். இந்த ஊர் மட்டுமல்ல, வெளியூரிலிருந்தெல்லாம் வந்து திருடி கொண்டு போகலாம். இது நேரையே நடந்தது இவர்கள் வம்சத்திலே. கண்ணனுக்கு அனிருத்தன் என்று ஒரு பேரன் இருந்தான். அந்த அனிருத்தனை ஒரு பெண், உஷா என்று ஒரு பெண், கனவிலே அவனை கண்டு காதலிக்க தொடங்கினாள். அவனை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும்னு ஆசைப்பட்டாள். உடனே அந்த உஷா என்பவருடைய தோழி வந்து நேர துவாரகைக்குள்ளே நுழைந்து மேல் மாடியில் அனிருத்தாழ்வான் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாரே, கட்டிலோட அனிருத்தனை தூக்கிண்டு போய் உஷையுடைய அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போய் விட்டாள். அதை போல இப்ப நந்தகோபாலனுக்கு பயம், அனிருத்தனையே தூக்கிண்டு போனா அனிருத்தனை விட பல மடங்கு அழகுடையவன் கண்ணன். காமனை பயந்த காளை, மன்மதனையே பிறப்பித்தவனாம் கண்ணன், மன்மதனை விட அழகானவன் கண்ணன். அதனால் அவனை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக கூர்வேல் கொடுந்தொழிலன் கையில வேலை பிடிச்சுட்டே முதல்ல நந்தகோபாலன் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அவளை ஆண்டாள் அவரை எழுப்புகிறாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா.
அம்பரம் என்றால் உடை, துணின்னு அர்த்தம். தண்ணீர் குடிக்கக்கூடிய நீர், சோறு உண்ண உணவு. இது மூன்றையும் அறம் செய்யும். தன்னுடைய வருங்கால மாமனாரை எவ்வளவு நன்னா கொண்டாடுறாள் பாருங்க ஆண்டாள். பல பாசுரங்களை பார்க்கலாம். கீழே கூர்வேர் கொடுந்தொழில்னு சொன்னா உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன்னு மேல சொல்ல போகிறாள். இந்த பாசுரத்தில் நந்தகோபாலனுடைய வள்ளல் தன்மை, அவர் எப்பேற்பட்ட தானங்களை எல்லாம் செய்கிறார் என்று ஆண்டாள் கொண்டாடி பாடுகிறாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. அறம், அறம்னா தர்மம்னு அர்த்தம். தர்மம் பண்ணுகிறார். தண்ணீரையும் தீர்த்த தண்ணீரையும் சோரையும் துணிகளையும் தானம் செய்கிறார். அறம் செய்யும்னு சொன்னால் இதெல்லாம் கொடுத்து இதுக்கு பதிலா எனக்கு ஏதோ ஒன்று வேணும்னு அவர் நினைப்பது கிடையாது. உண்மையான தானம் என்பது எந்த விதமான பதிலுதவியையும் எதிர்பார்க்காமல் எதை கொடுக்கிறோமோ அதுக்கு தான் சிறந்த தானம்னு பெயர். தேசே காலேச்ச பாத்திரேச்ச தாத்தவ்யம் இதி எத்தானம் தீயதே அனுபகாரிணே என்று கண்ணன் கீதையில சொல்லுகிறார். சாத்விக தானம், உயர்ந்த தானம் என்றால் சிறந்த ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரிடத்தில் எந்த பதிலுதவியும் எதிர்பார்க்காமல் நாம் ஒரு பொருளை கொடுக்கிறோமே, நல்ல பொருளையும் கொடுக்கணும். நமக்கு எதெல்லாம் பயன் இல்லாததோ வீணா போன பொருளோ அதை கொடுக்க கூடாது. அப்படி கொடுப்பதுதான் சிறந்த தானம். அதை போல நிறைய தானம் செய்பவனா நந்தகோபாலன். அதுவும் ஆண்டாள் எப்படி பாடுறா பாருங்க, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னு இருக்கு. ஏன் இந்த ஏகாரம்? அம்பரம் தண்ணீர் சோர் அறம் செய்யும்னு சொன்னா போராதானால் ஒவ்வொரு காரியத்தை ஆரம்பிச்சா அவ்வளவு ஈடுபாடான நந்தகோபாலனுக்கு. துணிகளை தானம் பண்ண ஆரம்பிச்சார்னால் அவர் கொடுக்கிற அளவை பார்த்தா, சுவாமி இவர் பிறந்ததுலேருந்து வேற எதுவுமே இவருக்கு தெரியாதா, வஸ்திரதானம் மட்டும்தான் இவருக்கு தெரியுமான்னு சொல்ல தோணுமா. அடுத்து தீர்த்த தானம் பண்ண ஆரம்பிச்சா எத்தனை பேருக்கு தீர்த்த தானம் பண்றார், இவருக்கு இது ஒண்ணுதான் தெரியுமா, வேற எதுவுமே உலகத்துல தெரியாதான்னு கேட்க தோணுமா. அதனால அம்பரமே அறம் செய்யும், தண்ணீரே அறம் செய்யும், சோரே அறம் செய்யும் என்று அவருக்கு அந்த தானத்தில் இருக்கக்கூடிய ஊற்றத்தை சொல்லுகிறார். வேடிக்கையாக சொல்லுவார்கள், தகப்பனார் நந்தகோபாலன் நிறைய வஸ்திரதானம் அம்பரத்தை கொடுத்திருக்காரோ இல்லையோ, அதனால தான் அந்த குணம் மகனான கண்ணனுக்கும் ஒட்டி கொண்டதாம். திரௌபதியினுடைய வஸ்திரத்தை சிசுபாலன் தானும் இழுக்கும் போது கண்ணன் வஸ்திரதானம் பண்ணார் அல்லவா, நந்தகோபாலன் கொடுத்த தானத்தை கண்ணன் தொடர்ந்து செய்தான் என்று சொல்லுவார்கள். அப்படி நந்தகோபால எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், நீ முதலில் எழுந்திருந்து நீ அனுமதி கொடுக்க வேண்டும் நாங்கள் கண்ணனிடம் செல்வதற்கு என்று ஆண்டாள் பிரார்த்தித்தாள். அவரும் எழுந்தார். சரி நீங்க உள்ள போகலாம்னு கைகாட்டினார். அடுத்தது நந்தகோபாலனை தாண்டி போய் பார்த்தா யசோதை தான் சயனித்துக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்புகிறாள் ஆண்டாள்.
தான் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். கொம்பு அப்படின்னா பெண்ணுன்னு அர்த்தம், லதா கொம்புனா கொடின்னு அர்த்தம். அந்த கொடி போன்றவளான பெண் என்று பொருள். கொம்பு அனார்க்கெல்லாம் கொழுந்தே, பெண்களினுடைய மொத்த கோஷ்டி, பெண்கள் சமூகத்துக்கே கொழுந்து. கொழுந்து என்பது ஒரு மரத்திலே ஒரு தளிர் புதுசா ஒரு கொழுந்து ஏற்பட்டால் அது ரொம்ப பசுமையோடு இருக்கும், ரொம்ப சிறப்பாக அழகாக இனிமையாக இருக்கும் இல்லையோ, அதை போல கொழுந்துன்னா சாரம்னு அர்த்தம். அப்படி பெண்கள் குலத்துக்கே ஒரு நாயகியாக, பெண்கள் குலத்துக்கெல்லாம் ஒரு தலைவியாக இருப்பவளாம் யசோதை. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே, ஆயர்கள் குலத்தையே பிரகாசப்படுத்தக்கூடிய ஒரு விளக்கு. ஏன்னா இவள் தானே கண்ணனை வளர்த்தவள், கண்ணனை பெறவில்லை, ஆனா கண்ணனையே ஒருத்தி கட்டி மேய்த்து வளர்த்திருக்கவள். அவர்தான் உலகத்தையே கட்டி ஆளுபவர். அவரையே தாம்பு போட்டு கட்டி வச்சு ஆண்டவள் யசோதை என்றால் குல விளக்கு தானே. அப்ப கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், பிராட்டியே யசோதையே நீ விழிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். இங்கே வார்த்தையில ஒரு வேறுபாடு பாருங்க. நந்தகோபாலா எழுந்திராய்ன்னு இருக்கு, அசோதாய் அறிவுராய்ன்னு இருக்கு. நந்தகோபாலன் படுக்கையிலிருந்தே எழுந்திருக்கணுமா, ஆனா யசோதை அவ்வளவெல்லாம் எழுந்திருக்க வேண்டாம், கண்ணை திறந்து பார்த்தா போர், விழித்தால் போரும்னு ஆண்டாள் சொல்லுகிறாள். அப்ப என்ன தெரிகிறது? அந்த வீட்டில் நந்தகோபாலன் ஓடி ஓடி வேலை பார்க்கணும், அவர் முயற்சி பண்ணாதான் வேலை நடக்கும். யசோதை கண் காட்டினாலே எல்லாம் நடக்கும், அந்த அளவுக்கு திறமை உடையவள். அப்போ யசோதாய் அறிவுராய் என்று பிரார்த்திக்க அவளும் எழுந்திருந்து அனுமதி கொடுத்தாள். மூணாவதாக கண்ணன் படுத்துட்டு இருந்தா. அப்ப யசோதையினுடைய ஸ்தானம் என்ன? நந்தகோபாலனுக்கும் கண்ணனுக்கும் நடுவுல படுத்துட்டு இருக்காரோ இல்லையோ. எப்பவுமே ஒரு தாய் அப்படிதான் சயனித்திருப்பாள். இந்த பக்கம் கணவனையும் விட முடியாது, இந்த பக்கம் பெற்ற குழந்தையும் விட முடியாது, ரெண்டு பேரையும் அணைத்து கொண்டு தாய் நடுவில் படுத்து கிடப்பாளோ இல்லையோ. அதை போல ரெண்டு பேருக்கு நடுவுல யசோதை ஏன் படுத்துட்டு இருக்கான்னு சொன்னமே, நந்தகோபாலன் எல்லாரையும் ரட்சிக்கிறதுக்காக முதல்ல படுத்துட்டு இருக்கார். அடுத்து ஏன் கண்ணன் படுத்துக்கல, அடுத்து ஏன் பலராமன் படுத்துக்கலன்னால், அடுத்து கண்ணன் படுத்துட்டு இருந்தா யசோதைக்கு நந்தகோபாலுக்கும் நடுவுல குழந்தை வந்துடும். அது ஒரு மனைவிக்கு லட்சணம் அல்ல. கணவனையும் விடக்கூடாது, குழந்தையும் விடக்கூடாது. எப்படி பிராட்டி நம்மையும் பகவானையும் விடாம சேர்த்து பிடிச்சு வச்சுட்டு இருக்காளோ இல்லையோ, அதை போல் யசோதை நந்தகோபாலனுக்கும் கண்ணனுக்கும் இடையிலே படுத்திருந்தாள். சரி, யசோதையாச்சு, அடுத்து ஏன் பலராமன் படுத்துக்கலன்னால், எப்பவுமே சின்ன குழந்தைக்கு தான் முக்கியத்துவம். தாய்க்கு பக்கத்துல கடைசி குழந்தையை தானே படுக்க வைப்பா. பெரிய குழந்தை வயசாயிடுத்துனா அது தள்ளி தான் படுத்துக் கொள்ள வேண்டும். அதனால யசோதை கையை பிடிச்சுன்னு பக்கத்துல கண்ணன் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து அவளை எழுப்பினாள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அம்பரம் ஊடறுத்து, அம்பரம்னா ஆகாசம். திருவிக்கிரமாவதாரத்தை பத்தி ஆண்டாள் மறுபடியும் பாடுகிறாள். கிழியே ஒரு முறை பாடினாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று. இப்ப பாடுகிறாள் அம்பரம் ஊடறுத்து.
கண்ண தான் வாமனன் திருவிக்கிரமாக வளர்ந்தாரோ இல்லையோ, வளரும் போது ஒரு திருவடி கீழ் உலகங்களை எல்லாம் அளந்து அண்டச்சுவர் வரைக்கும் போய் நின்னது. மற்றொரு திருவடி மேல நோக்கி வளரத் தொடங்கியது. எவ்வளவு தூரம் போச்சுன்னு திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்தை தெரிவிக்கிறார். ஒன் மிதியில் புனல் உருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமரசீர் அவுணனுள்ள தென்மதியும் கடந்து அண்டமீது போகி இரு விசும்பி நூடு போய் மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு. இது வானத்தை தாண்டி போச்சு, சந்திர சூரியர்களை தாண்டி போச்சு, நட்சத்திரங்களை தாண்டி போச்சு, அப்பால் மிக்கு. அதுக்கு மேல எவ்வளவு தூரம் போச்சுன்னு ஆழ்வாருக்கு சொல்ல முடியல. அண்டச்சுவர் வரைக்கும் 14 லோகங்களையும் சத்தியலோகம் வரை பகவான் அளந்து முடித்தாராம். அதைத்தான் அம்பரம் ஊடறுத்து, அது ஊடாக உடைத்து கொண்டு அந்த திருவடி வேகமாக போயிற்றோ இல்லையோ, அப்படி செய்த உம்பர் கோமானே, ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. உலக அனைத்தையும் பகவான் அளந்தார். இந்திரனிடத்திலிருந்து மகாபலி பறித்து கொண்டு போனது 3 உலகங்களைத்தான். ஆனா பகவான் அளந்தது என்ன? 14 உலகங்களையும் அளந்து விட்டார். ஏன் சுவாமி ஏன் அதிகப்படியா பண்றார்? தேவையில்லாம எதுக்கு இவ்வளவுலாம் வேலை பார்க்கிறார்? மூன்று உலகங்களை திரும்ப பெற்றுக் கொடுத்தால் போராதான்னு கேட்டால், இந்த முறை 3 உலகங்களை மட்டும் பறி கொடுத்தார் இந்திரர். இன்னொரு பலசாலியான அசுரன் வந்து அவர் 10 உலகங்களை பறிச்சுட்டு போயிட்டார்னால் திரும்ப ஒரு தடவை அவதாரம் பண்ணி அளக்கெல்லாம் முடியாதோ இல்லையோ, ஒரே முறை அளந்தால் எல்லாமே என் சொத்து, உலகனைத்தும் என் காலுக்கு கீழே இருக்கும் என்னுடைய சொத்துன்னு பகவான் காட்டி விட்டாராம். ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான். அப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக பகவான் கண்ணன் இருக்கிறாரே, அவரை எழுப்புகிறாள். உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், நீ எழுந்திருக்க வேண்டும் என்று கண்ணனை பார்த்து எழுப்பினாள் ஆண்டாள். ஆனா கண்ணன் எழுந்திருக்கவே இல்லை. கீழே யசோதை, நந்தகோபாலன் எழுந்தார், யசோதை எழுந்தாள். ஆனா கண்ணன் அசையவே இல்லை. இப்படியே வேணும்னு சில பேர்லாம் நாம எழுப்ப போகும்போது கண்ணை இறுக்கி மூடிண்டா அவ வேணும்னு படுத்துட்டு இருக்கான்னு தெரியும் பாருங்க. அதை போல கண்ணன் படுத்துண்டார். ஆண்டாளுக்கு புரியல, ஏன் சரியா தானே பண்ணிருக்கோம், பக்தர்கள் ஸ்தானத்துல பெண்களை எல்லாம் எழுப்பிட்டோம், ஆச்சாரியன் ஸ்தானத்துல துவாரபாலகன் அனுமதியை பெற்றோம், நித்தியசூரிகள் ஸ்தானத்திலே நந்தகோபாலன் யசோதைகள் எல்லாம் பிரார்த்தித்து விட்டோம், இப்ப பகவானிடத்துல வந்தா ஏன் அவர் பதில் சொல்லவில்லைன்னு ஆண்டாளுக்கு சந்தேகம். அப்ப கண்ணனுடைய எண்ணம் என்னன்னால், இதோ பக்கத்தில் ஆதிசேஷன் அவதாரமான பலராமர் படுத்துட்டு இருக்காரே, அவரை பற்றி விட்டுத்தானே என்னை பற்ற வேண்டும். நேர அண்ணாவிடத்துல ஒரு வணக்கமே சொல்லாமல் தம்பியிடத்துல போய் வணக்கம் சொன்னா அவர் அவமரியாதைப்படுத்தினதா ஆகாதா? அதனால கண்ணனுக்கு இஷ்டம் இல்லை, வாய் மூடி இருந்தார். ஆண்டாள் புரிந்து கொண்டாள். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல். செம்பொற்கழலடி, அவர் கையில காலில் ஒரு கடல், வீரக்கழல் அணிந்து கொண்டிருப்பாராம். பொன்னாலே சமைக்கப்பட்டதான வீரக்கழல். அந்த வீரத்தை காட்டக்கூடிய ஆபரணத்தை உடைய செல்வா பலதேவா என்று அவருடைய வீரத்தை சொல்லுகிறாள்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னால், அவருடைய திருவடியே பொன்.
செம்பொற்கழல் அடி அப்படின்னா அவருடைய திருமேனியே பொன்னால் ஆக்கப்பட்டது. என்ன அர்த்தம்னால், கண்ணன் பிறப்பதற்கு முன்னால் இந்த பூமியிலே கால் பதித்தவர் தான் பலராமன் தானே. எப்பவுமே ஒரு பெரியவர் இருக்கிறார்னால், ஒரு சன்னியாசி இருக்கிறார், பெரிய வித்வான் இருக்கிறார்னால், அவரை நம்ம வீட்டுக்கு அழைக்கும் போது அடியேனுடைய குடிசையில் தேவரீர் பொன்னடி சாத்த வேண்டும். அவருடைய திருவடிகளே ஒரு பொன்மயமான அடிகள். அந்த பொன்மயமான அடிகள் எங்கள் குடிசையிலே பட வேண்டும், வீட்டிலே பட வேண்டும். ஏன்னா ஒருத்தர் பெரியவர் காலை வச்சா அதிலிருந்து நன்மைகள் எல்லாம் தோன்றும்னு தானே நாம் நம்புகிறோம். அதை போல பலராமன் பிறந்து இந்த பூமியில காலை வைத்தபடியால் தான் பிறகு கண்ணன் பிறக்க முடிந்தது. இப்படி மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி முதன் முதலில் அவதரித்தவர்கள் யார்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்கிற மூன்று ஆழ்வார்கள் தானே. மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து என்று மணவாள மாமுனிகள் பாடுகிறார். அப்ப முதல்ல வந்தாலே அதுக்கு ஒரு சிறப்பு தானே. எப்பவுமே ஒருத்தர் ஒரு காரியத்தை பெருசா பண்றது வேற, ஆனா அதுக்கு வித்திட்டவர் முதன் முதலில் ஒரு காரியத்தை தொடர்ந்தது ரொம்ப கஷ்டமோ இல்லையோ. அப்படி கண்ணன் பிறப்பதற்கு முன்னால் இந்த பூமியிலே பிறந்தவர், பொற்காலிட்டவர் பலராமன் தான். அதனால செம்பொற்கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல், கண்ணனும் நீயும் உறங்காமல் எழுந்திருக்க வேண்டும் என்ற அவள் மூலம், அவர் பலராமன் மூலமாக கண்ணனை ஆண்டாள் எழுப்பினாள். பலராமனும் எழுந்து அவரும் அனுமதி கொடுத்தார் என்பது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இனி இந்த பாசுரத்தில் ராமாயண தொடர்பு என்னன்னு பார்த்தால் நேரடியா இருக்கு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும்னு இருக்கோ இல்லையோ. அப்ப தானம் எவ்வளவு தூரம் கீழி ஆண்டாள் சொல்லி இருக்கிறாள். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி முடிந்தவரை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சமூக ரொம்ப முக்கியமான கருத்து. அதை ஆண்டாள் சொன்னாள். இப்போதும் வலியுறுத்துகிறாள், நந்தகோபாலன் நிறைய தானம் செய்வார் என்று. இதே போல ராமனும் ஒரு கட்டத்திலே நிறைய தானங்களை செய்திருக்கிறார். எப்போதென்றால் தான் புறப்பட்டு காட்டுக்கு போக போகிறோம் என்று முடிவாகிவிட்டது. சீதையும் லக்ஷ்மணனும் கூட வரப்போகிறார்கள்னு தெரிந்தது. அப்ப சீதையினிடத்துல ராமன் தான் கலந்து உரையாடுகிறார். சீதை, நாம் என்னமோ புறப்பட்டு போக போகிறோம், 14 ஆண்டுகள் எப்பவுமே ஒரு யாத்திரை போவதென்றால் அதற்கு முன்னால் சில தானங்களை கொடுத்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு புறப்படுவதுண்டு. அதை போல நாமும் செய்ய வேண்டும்னு ராமன் சொன்னார். சரின்னு சீதையும் அனுமதி கொடுத்தார். இவ்வளவு அழகு பாருங்க, மனைவனிடத்துல கேட்டுக்கொண்டுதான் ராமன் தானம் செய்யவே முடிவெடுக்கிறார். ஏன்னா சொத்து அவளுக்கும் பங்குடையது, ரெண்டு பேருக்கும் பொதுவான சொத்து தானே. கணவனுடைய சொத்து இவரது, இவரே சம்பாதிச்சார், இவரே வங்கி கணக்கில் வச்சுருக்கார். மனைவி அதை கேட்டு கேட்டு வாங்கி கொண்டு செலவழிக்க வேண்டும்னெல்லாம் நம்முடைய சனாதன தர்மத்துல கிடையவே கிடையாது. ஒவ்வொரு பைசா கணவன் சம்பாதித்தாலும் அதில் சம உரிமை பெண்ணுக்கு உண்டு. பாணிகிரகணாத்து சகத்துவம்னு ஸ்மிருதி சொல்லுகிறது. எப்ப கையை பிடித்து விட்டானோ அப்ப சொத்தும் அவளில் பாதி, இரண்டு எல்லா சொத்தும் இருவருக்கும் பொது. இவன் சம்பாதிக்கக்கூடிய தர்மங்களும் இருவருக்கும் பொது, இவர்கள் அனுபவிக்கக்கூடிய உலக இன்பங்களும் இருவருக்கும் பொது என்றெல்லாம் சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி ராமன் தானம் பண்ணணும்னு முடிவெடுத்து விட்டார். தங்கிட்ட முதல்ல வசிஷ்டருடைய மகனை அழைத்து அவருக்கு நிறைய தானங்களை கொடுக்கிறான் ராமன். அதற்கு பிறகு ஊர் மக்கள் யார் யாரெல்லாம் ஏழைகள் கஷ்டப்படுகிறார்களோ அனைவரும் வந்து தானம் வாங்கிக் கொள்ளலாம்னு அறிவித்து வருபவர்களுக்கெல்லாம் ரத்தனம், வைரம், வைடூரியம், தேரு, அவருக்கு உடைகள், அணிகலன்கள் அனைத்தையும் தானம் செய்கிறார். என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் தானம் கொடுக்கிறார் ராமர். அந்த சமயத்தில் ஒரு அழகான வேடிக்கையான கதை வால்மீகி ராமாயணத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ராமனுடைய தானம் எவ்வளவு உயர்ந்தது என்பதையும் பார்க்கலாம். ஆனா அதோடு கூட ஒரு வேடிக்கையும் சேர்த்து சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஊரிலே ஒருவர் இருந்தார். அவர் திரிஜட்டன் என்று அவருக்கு பெயர். அவர் ரொம்ப ஏழை, அவரிடத்துல ஒண்ணுமே காசே இல்லை. அவருடைய மனைவி அந்த திருஜட்டனிடத்திலே கேட்கிறாள், ராமன் நிறைய தானம் கொடுக்கிறார்னு கேள்விப்பட்டேன், நீர் போய் ஏதாவது தானம் வாங்கி கொண்டு வந்தால் நமக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு உபயோகமாக இருக்குமே என்று அவர் மனைவி சொல்லுகிறாள். சரின்னு அவள் சொல்லுவது சரிதான்னு புரிந்து கொண்டு திரிஜட்டன் நேர ராமனிடத்துல போனார். ராமனிடத்துல ராமா எனக்கு ஏதாவது தானம் கொடுன்னு பிரார்த்தித்தார். அப்ப ராமன் சொல்லுகிறார், தமுவாச்ச ததோ ராமஹாம் பரிஹாச சமன்விதம் பரிக்ஷிபசி தண்டேன யாவத் தாவத் அவாப்ஸ்யசே கவாம் சஹசிரமப்யேகம் நச்ச விஸ்ராணிதம் மயா. அப்ப ராமன் சொல்றார், இவரை பார்த்தாலே ரொம்ப எலி எறும்பராக பெரிய சக்தி எல்லாம் இல்லை. ஆனா அந்த தானம் கொடுக்கிற இடத்துக்கு வந்த உடனே அங்க இருக்கிற பொண்ணு, வைரம், வைடூரியம், மாடுகள் அதெல்லாம் நிறைய கொடுத்தார். இன்னும் கோதானம் ராமன் செய்து கொண்டிருந்தாராம். எப்பவுமே அயோத்தியிலே கோதானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. சரயூ நதிக்கரையிலே நாம் நீராட போனாலே அங்கேயே கோதானம் செய்வதற்கு இடத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அன்றைக்கு ராமன் அந்த இடத்துல நிறைய கோதானம் செய்திருக்கிறார். ராமன் கோதானம் பண்ணி கொண்டிருக்கும் போது திரிஜட்டன் வருகிறார். பார்த்தா அங்க அப்படியே 10,000 20,000 40,000 மாடு நிற்கிறது. பார்த்தவருக்கு ஒரே ஆசை, இது அப்படி அப்படின்னு கண்ணால எல்லாம் பார்க்கிறார். எல்லாமே தனக்கு வேணும்னு இவருக்கு ஆசையா இருக்கு. ராமன் பார்த்தவர் கொஞ்சம் பரிகாசம் பண்ண, அவர் சிரிப்பு வந்துடுது. இவரால எதுவுமே பால இவ்வளவு உடம்புல தெம்பே இல்லை, ஆனா ஆசையை மட்டும் பாரு, எத்தனை மாடு வேணும்னு ஆசைப்படுறார். சரி இருக்கட்டும்னு சொல்லி அவரை அழைத்தான் ராமன். அழைத்து கையில ஒரு தடியை கொடுத்தாராம். பெரியவரே, இந்த தடியை உம்மால எவ்வளவு தூரம் முடியுமோ நேர் தூக்கி வீசலாம். அது எவ்வளவு தூரத்துல போய் விழுகிறதோ, இங்கிருந்து அந்த கட்டை விழும் வரை இருக்கிற இடத்தில் எத்தனை மாடுகள் உள்ளனவோ அது அனைத்தையும் உமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். பரீட்சிபசி தண்டேன யாவத் தாவதவாப்ஸ்யசே, இங்கிருந்து எவ்வளவு தூரத்துக்கு நீர் தடிய போடுறீரோ அந்த இடைப்பட்ட பூமியில் இருக்கும் மாடுகள் எல்லாம் உமக்கு கொடுக்கிறேன் என்று ராமன் சொன்னார். இவருக்கும் ரொம்ப சந்தோஷம். தடியை வாங்கிண்டவர் தன்னுடைய வேட்டி கட்டின்னு இருப்பாரோ இல்லையோ, அந்த வேட்டியை எடுத்து மடிச்சு எடுத்து இடுப்புல சொருகின்றாராம். ராமன் சிரித்தே விட்டு விட்டார். ஏன்னா ராமனுக்கு என்ன எண்ணம், இவர் வீடே மொத்தம் 10 அடிக்கு 20 அடி தான் இருக்கு. ரெண்டு மாடை கூட்டிட்டு போனாலே கட்டி வைக்கிறதுக்கு இவர்கிட்ட இடம் கிடையாது. தீவனம் போடுற மாடை தானம் கொடுத்துடலாம், தீவனத்தை யார் போடுறது, அது இவர் தானே போட்டுக்கணும். அந்த மாட்டுக்கு ரெண்டு மாட்டுக்கு தீவனம் போடுறதுக்கே இவர்கிட்ட காசு கிடையாது.
ஆனா கிடைக்கும் கட்சி ஆசை மட்டும் எவ்வளோ. இவர் சாதாரணமா இப்படி குச்சியை தூக்கி போட்டாலே ஒரு 10 மாடுகள் கிடைக்கும், கொஞ்சம் வேகமா தூக்கி போட்டா 50 மாடு கிடைக்கும். ஆனா இவருக்கு எவ்வளவு ஆசை பாருங்க, இடுப்புல கச்சத்தை எடுத்து சொருகிண்டு வேகமா சுழட்டினாராம். பார்த்த ராமனுக்கு எண்ணம், இவர் இத்தனை மாடை வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறார், இவரால் பராமரிக்க கூட முடியாதே, 4 மாடு கிடைச்சா அதை வச்சுட்டு திருப்திப்பட்டு வாழ்க்கையை வாழ்வதை விட்டு விட்டு இது என்ன செய்கிறாரோன்னு ராமனுக்கு கேலி. ஒன்றும் பேசவில்லை. அவர் தூக்கி போட்டார். ரொம்ப தூரம் சரயூ நதியை தாண்டி அக்கறையிலே போய் விழுந்ததாம். அந்த மாடுகளை எல்லாம் ராமன் அவருக்கு தானம் பண்ணார். பண்ணும்போது சொல்றார், உவாச்சத ததாராமஸ்தம் கார்கியம் அபிசாந்த்வயன் மன்யுர் நகலு கர்த்தவ்யா பரிஹாசோ ஹ்யயம் மம. பெரியவரே, இவ்வளவு ஆசை என்ன இருந்தாலும் உமக்கு இருக்கக்கூடாது. புலன்களை அடக்க வேண்டும், ஆசைகளை அடக்க வேண்டும், இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தி அடைய வேண்டும். நீர் சாதாரணமா போட்டிருந்தாலே 4 மாடுகள் கிடைத்திருக்கும், அதை வைத்து நீர் சௌக்கியமா வாழ்ந்திருக்கலாம். ஆனால் உம்முடைய பேராசை எவ்வளவு ஆசைப்பட வைத்துள்ளதுன்னு பார்த்தீரா என்று சொல்லி அவருக்கும் புத்திமதி சொல்லி, ஆனால் தானத்தை தடுக்கவில்லை, கொடுக்க வேண்டிய மாடுகள் அனைத்தையும் ராமன் கொடுத்தான் என்று ராமனுடைய தானம் போற்றப்படுகிறது வால்மீகியாலே. அதே போல இந்த இடத்தில் தன்னுடைய இடையர்கள் குலத்தில் இருப்பவர்கள் யாரும் துன்பப்படக்கூடாது, அவர்களுக்கு என்ன குறை வந்தாலும் அம்பரம், தண்ணீர், சோறு அனைத்தையும் தானம் செய்து நந்தகோபாலன் அவர்களுக்கு தலைவனாக இருந்து ரட்சித்து வந்தான். ராமன் எப்படி அயோத்தியாவாசிகளை ரட்சித்தாரோ அதை போல் நந்தகோபாலன் இடையர்களை ரட்சித்தார் என்கிற ஒற்றுமையை பார்க்கலாம். இது இந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய ராமாயண அனுபவம். இனி இந்த பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கடலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். நமஸ்காரம். பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு. வருகிற மாசி மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாசத்திலே 8ஆம் தேதி தொடங்கி 5 நாட்களுக்கு அடியனுடைய திருத்தகப்பனார் வேளுக்குடி ஸ்ரீ வே கிருஷ்ணன் சுவாமியினுடைய தலைமையிலே ஒரு மலையாள திவ்யதேச யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வைணவ திருத்தலங்கள் 108க்குள்ளே 13 திருத்தலங்கள் மலையாள திவ்யதேசங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அந்த 13 திவ்யதேசங்களையும் இந்த 5 நாட்களுக்குள்ளே, அதாவது மார்ச் 8, 9, 10, 11, 12 இந்த 5 நாட்களுக்குள்ளே 13 திவ்யதேசங்களையும் தரிசிக்க இருக்கிறோம். அதோடு கூட குருவாயூரப்பனையும் இதற்கு நடுவிலே நாம் சேவிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு கோவிலிலும் பகவானை தரிசித்து அங்கிருக்கக்கூடிய புண்ணிய நதிகளிலும் அங்கிருக்கக்கூடிய குளங்களிலும் நீராடி ஆழ்வார்கள் அந்த அந்த எம்பெருமானை பற்றி என்ன பாசுரங்கள் பாடினார்களோ அதன் பொருளையும் ஆங்காங்கு அமர்ந்து அடியனுடைய திருத்தகப்பனார் உபன்யசிக்க நாம் கேட்டுக்கொள்ளலாம். இதை அனைத்தும் சேர்ந்துதான் 5 நாட்களுக்கு இந்த யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதிலே மற்றும் ஒரு சிறப்பு, இந்த யாத்திரையின் இரண்டாவது நாள், அதாவது மார்ச் 9ஆம் தேதி அன்றுதான் மாசி புனர்வசு குலசேகர ஆழ்வாருடைய திருநக்ஷத்திரமும் வருகிறது. அந்த திருநக்ஷத்திரத்தை குலசேகர ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமான திருவஞ்சிக்களம் என்கிற ஊர் மலையாளத்திலே தான் கேரளத்திலே இருக்கிறது. அங்கேயே இருந்து அவதார ஸ்தலத்திலேயே அந்த திருநக்ஷத்திர வைபவத்திலும் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதனால் நீங்கள் அனைவருமே முன்னம் சேவித்தவர்களாக இருந்தாலும் சரி, சேவிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, ஆழ்வார்கள் அந்த திவ்யதேசங்களுக்கு பாடின பாசுரங்களை கேட்கும் ஆசை இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். 2025 மார்ச் மாதம் 8, 9, 10, 11, 12 5 நாட்களுக்கு யாத்திரை. அதாவது 7ஆம் தேதி மதியத்துக்கு மேலே இங்கிருந்து புறப்பட வேண்டும் அவரவர் ஊரிலிருந்து. 13ஆம் தேதி முடிந்து திரும்ப வந்து விடலாம். யாருக்கு கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறதோ உடனடியாக கீழே காட்டப்படுகிற தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். 044 2499 2728 இது ஒரு எண், அல்லது 044 2466 2728. இந்த ரெண்டு எண்களிலே எந்த எண்ணுக்கு வேண்டுமானாலும் அனுப்பலாம். மேலும் விவரங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் அனைவருமே ரொம்ப அழகான சூழலிலே ஏகாந்தமாக இருக்கக்கூடிய பல திவ்யதேசங்கள், அந்த திவ்யதேசங்களை வந்து சேவிக்க வேண்டும். ஆழ்வாருடைய திருநக்ஷத்திர உற்சவத்திலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். உடனடியாக தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ள பிரார்த்திக்கிறேன்.